இதை பார்த்தாவது இனிமேல் சாப்பிடும்போது போன் பார்க்காதீங்க. குறிப்பா குழந்தைகளுக்கு அடம் பிடித்தாலும் பறித்து விடுங்கள். நீங்கள் சாப்பிடும் நேரத்தில் கைபேசி பார்த்து கொண்டே சாப்பிடுகிறீர்களா? அப்படியென்றால் இது ஒரு எளிய பழக்கம் இல்லை. உடல்நலத்துக்கும் மனநலத்துக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஆபத்தான பழக்கமாகும். திடீரென பரவலாகி வரும் இந்த பழக்கம் நமக்கு தெரியாமலேயே பல்வேறு பிரச்சனைகளுக்கு வித்திடுகிறது. உணவின் சுவையையும் உணர முடியாமல் செய்கிறது. முதலில் உணவு செரிமானத்தில் மிகப்பெரிய தடையையே இந்த பழக்கம் ஏற்படுத்துகிறது. நாம் மொபைலில் வீடியோ பார்ப்பதோ மெசேஜ்களுக்கு பதிலளிப்பதோ செய்து கொண்டிருக்கும் போது நம் மூளை உணவை முறையாக கவனிக்காது. இதனால் நம் வாய் வழியாக செல்லும் உணவு அளவு குறைவாகவோ அல்லது அதிகமாகவோ இருக்க வாய்ப்புகள் அதிகம். இந்த சிந்தனை சிதறலால் செரிமானம் பாதிக்கப்படுகிறது. இதே நேரத்தில் நம்முடைய மனமும் உணவுக்கு தேவையான சமநிலையை பெற முடியாமல் போகிறது. உணவை உணர்ந்து சாப்பிடுவதே சரியான முறையாகும். ஆனால் மொபைல் பார்க்கும்போது நம்மால் உணவில் கவனம் செலுத்த முடியாது. இதனால் உணவின் சுவை குறைந்து அதன் மீது ஈர்ப்பு குறைகிறது. உணவு ஒரு சோர்வான கட்டாயமாகிவிடுகிறது. மேலும் முக்கியமான விஷயம் எடையை கட்டுப்படுத்த முடியாமல் போவதாகும். மொபைல் பார்ப்பது மூலமாக நாம் உணவை மிக அதிகமாக உண்ண நேரிடும். காரணம், மனதிற்குள் நிறைய சாப்பிட்டேனே என்ற உணர்வு ஏற்படுவதற்கு நேரமாகும். இது நமக்கு உடல் பருமனை கொண்டு வந்துவிடும். இதற்கிடையே குழந்தைகள் மத்தியில் இந்த பழக்கம் மிகவும் வேகமாக பரவி வருகிறது. அவர்கள் உணவை விழுங்குவது போல சாப்பிட்டு அத்துடன் மொபைல் விளையாடுவதும் செய்வார்கள். இதனால் அவர்களின் செரிமானம் பாதிக்கப்படும். அது மட்டுமின்றி பார்வை திறனும் ஒருங்கிணைப்பு திறனும் குறைய வாய்ப்பிருக்கிறது. இதில் மற்றுமொரு ஆபத்தான விளைவு என்னவென்றால் கண் சோர்வு மற்றும் மன அழுத்தம். உணவு நேரத்தில் மொபைல் பார்ப்பது மூலமாக கண்கள் தொடர்ச்சியாக ஒளிக்கதிர்களை எதிர்கொள்ளும். இதனால் கண்களில் எரிச்சல், வலிப்பு ஏற்படலாம். அதே நேரத்தில் சமூக ஊடகங்கள் மூலம் வரும் தகவல்களும் மனதில் தேவையற்ற அழுத்தத்தை ஏற்படுத்தும். நாம் உணவுக்கு நேரம் ஒதுக்காமல் அதை விரைவில் முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் மொபைலை துணையாக்குகிறோம். ஆனால் உண்மையில் நாம் சாப்பிடும் உணவு நம் உடலை உருவாக்குகிறது என்பதையும், அது நாம் மனதில் எவ்வளவு அமைதியாக இருக்கிறோமோ அவ்வளவு நன்கு செயல்படும் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. ஆகவே இனிமேலாவது உணவுக்கு நேரம் ஒதுக்குங்கள். தொலைபேசியை ஓரமாக வையுங்கள். குடும்பத்தோடு பேசிக்கொண்டே அருந்துங்கள். அல்லது சும்மாவாவது அமைதியாக சாப்பிடுங்கள். அந்த நேரம் உங்கள் உடலுக்கும் மனதுக்கும் பயனளிக்கும் நேரமாக அமையும். முடிவாக சொல்ல வேண்டுமென்றால் சாப்பிடும்போது மொபைல் பார்க்கும் பழக்கத்தை விடுவது உங்கள் நலனுக்கே நல்லது. இன்றைய டெக்னாலஜி உலகத்தில் எதையும் தவிர்க்க முடியாவிட்டாலும் உணவின் போதாவது தொலைபேசியை விலக்குவது நமக்கான சிறந்த முதலீடு. மொபைல் பார்க்கும் நேரத்தில் நம்மிடம் உணவின் மேல் கவனம் இல்லாதால் நாம் சாப்பிடும் உணவை நன்கு மெல்ல முடியாமல் விழுங்கி விடுகிறோம். இது வாய்வழி, அயசன வழிகள் மற்றும் குடல் முறையில் கூட பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். குறிப்பாக வயிற்றுப்போக்கு, வாயு சேருதல் போன்ற செரிமான கோளாறுகளுக்கு இது முக்கிய காரணமாக அமைந்து விடுகிறது.
இந்த பழக்கத்தால் மனதிற்குள் ஒரு சோர்வு நிலையும் ஏற்படுகிறது. உணவை சாப்பிடும் நேரம் என்பது ஒரு வகையில் நம்மை மனதளவில் சாந்தப்படுத்தும் நேரமாக இருக்க வேண்டும். ஆனால் மொபைல் மூலம் வரும் தகவல்களும், படிக்க வேண்டிய செய்திகளும், பதில் சொல்ல வேண்டிய அழைப்புகளும் அந்த நேரத்தை ஒரு வேலை நேரமாக மாற்றிவிடுகிறது. இது மனசோர்வையும் மன அழுத்தத்தையும் தொடர்ந்து தூண்டும்.